வணக்கம். 1980கள்னு சொன்னா உங்க மனசுல முதல்ல என்ன வரும்?
தூர்தர்ஷன்ல வர்ற ஒளியும் ஒளியும்.
ஆமா, இல்லனா கலர்ஃபுல்லான சினிமா பாட்டுங்க, தலைவர், உலக நாயகனோட மாஸ் ஃபைட்ஸ், ஆனா பாருங்க, நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிற இந்த குறிப்புகள் அந்த கலர்ஃபுல் திரைக்கு பின்னாடி நடந்த சில கருப்பு வெள்ள பக்கங்களை நமக்கு காட்டுது.
அதெல்லாம் தான். ஆமா, இது வெறும் சினிமா கிசுகிசுக்கள் இல்ல. 80ஸ்ல ஒரு ஸ்டாரோட இமேஜ்ங்கிறது அது வெறும் ஸ்கிரீன்ல அவங்க நடிச்சதால மட்டும் உருவாகல.
அப்போ எப்படி?
பத்திரிகைகள், வதந்திகள், அப்புறம் மக்கள் தீர்ப்புன்னு ஒரு முக்கோண போர்க்களத்துல அது செதுக்கப்பட்டிருக்கு.
அருமையான வார்த்தை, போர்க்களம். இன்னைக்கு நாம அந்த போர்க்களத்துல நடந்த 7 முக்கியமான திருப்பங்களை பற்றி தான் விரிவாக அலச போறோம்.
இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மாதிரி அப்போ சோஷியல் மீடியா கிடையாது.
எதுவுமே இல்ல.
ஒரு சில பத்திரிகைகள் எழுதுறது தான் செய்தி, அதுதான் உண்மைன்னு நம்பப்பட்ட ஒரு காலம். அந்த சூழல்ல இந்த சர்ச்சைகள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோன்னு நினைச்சு பார்க்கணும்.
சரி, அப்ப முதல் களத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு ஸ்டாரோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பொது வாழ்க்கைக்குமான அந்த மெல்லிய கோடு.
ஆமா.
அது எப்ப கிழிக்கப்படுதுங்கிறது தான் கேள்வி. 1980ல ரஜினிகாந்த் விஷயத்துல அதுதான் நடந்திருக்கு.
ஆமா, சூப்பர் ஸ்டார்.
அவர் ஒரு பெண்ணை ரகசியமா திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு பத்திரிகைகள்ல செய்தி வருது.
ஆமா, இந்த குறிப்புகள் படி பார்த்தா இது வெறும் செய்தியோட நிக்கல, போலீஸ் விசாரணை வரைக்கும் போயிருக்கு.
அப்ப அவர் சொன்னதா ஒரு வரி குறிப்பிடப்பட்டிருக்கு.
என் வாழ்க்கை என்னுடையது. இது ரொம்ப ஆழமான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, பொதுவெளியில இருக்கிற ஒருத்தர் தன்னோட தனிப்பட்ட எல்லை ஏதுன்னு வரையறுக்க முயற்சி பண்றார். ஆனா அந்த எல்லையை ரசிகர்கள் ஏத்துக்கலையே. இங்கதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த செய்தியால ஆத்திரமடைஞ்ச ரசிகர்கள் தேட்டர்களை சூறையாடினாங்கன்னு குறிப்பு சொல்லுது.
ஆமா,
ஒரு நடிகரோட தனிப்பட்ட விஷயத்துக்காக பொது சொத்தை சேதப்படுத்துற அளவுக்கு கோபம் வர காரணம் என்னவா இருக்கும்? அது வெறும் ரசிகர் மன்ற வெறியாட்டமா?
அது வெறும் வெறியாட்டம்னு சுருக்கிட முடியாது. நாம 80களோட சமூக சூழலை பார்க்கணும்.
சரி.
இன்னைக்கு மாதிரி மக்களுக்கு நூத்துக்கணக்கான பொழுதுபோக்குகள் இல்ல. சினிமா மட்டும்தான் ஒரே வடிகால்.
நடிகர்கள் வெறும் கலைஞர்கள் இல்ல.
அவங்க ஒரு பிம்பம்.
கரெக்ட்.
அவங்க பலரோட கனவுகளோட ஆசைகளோட பிரதிபலிப்பு. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்து மேல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட
தங்களே யாரோ தாக்கிதான் உணர்ந்தாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உளவியல் தான் அங்க வன்முறையா வெளிப்பட்டிருக்கு.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான புள்ளி. அதாவது அந்த நடிகர் அவங்க ஒரு நபரா பார்க்கல, ஒரு பிம்பமா பார்த்திருக்காங்க.
ஆமா.
சரி, ரஜினி விஷயத்துல ரசிகர்கள் எப்படி எதிர்வினையாற்றினாங்க? ஆனா இதே மாதிரி ஒரு பெண் நட்சத்திரத்தோட தனிப்பட்ட வாழ்க்கை கேள்விக்குள்ளாக்கப்படும் போது எதிர்வினை எப்படி மாறுது? அதுதான் 1984ல ஜெயலலிதா விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது. சோபன் பாபுவோட அவருக்கு ரகசிய உறவு இருக்குன்னு புகைப்படங்களோட செய்தி வருது.
இங்கதான் விளையாட்டு மொத்தமா மாறுது.
ரஜினி விஷயத்துல கோவம் ரசிகர்கள் மேல திரும்பிச்சு.
ஆனா ஜெயலலிதா விஷயத்துல
எதிர்வினை அவர் மேலேயே திரும்புது. அவர் இது பொய்னு கோபமா மறுப்பு தெரிவிச்ச பிறகும் இந்த குறிப்புகளின்படி அவரோட படங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு.
அப்போ இது ஒரு விதமான பாலின பாகுபாடுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அதுதான் அந்த காலகட்டத்தில இருந்த யதார்த்தம்.
அதாவது ஒரு ஆண் நடிகரின் தனிப்பட்ட வாழ்க்கை சர்ச்சையானா அது வீரமா பார்க்கப்படலாம், இல்லைன்னா ரசிகர்கள் அவருக்காக சண்டைக்கு வருவாங்க.
ஆமா.
ஆனா ஒரு பெண் நடிகையோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னா அது அவரோட குணத்தை கேள்வி கேட்கிற விஷயமா மாறி அவரோட தொழிலே முடக்குது, அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. ஒரு பெண் நட்சத்திரத்தோட ஒழுக்கத்தை சந்தேகப்படுவதன் மூலமா அவரோட தொழில் வாழ்க்கையே அழிக்க முடியுங்கிற ஒரு ஆயுதமா அது பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அப்ப அவர் ஒரு பெரிய நடிகை.
ஆமா, பின்னாடி அரசியல்ல மிகப்பெரிய சக்தியா உருவானவர். ஒருவேளை இது வெறும் கிசுகுசுவா இல்லாம அவரோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா கூட இருந்திருக்கலாம்.
நினைச்சு பார்க்கவே கடினமா இருக்கு. சரி, இந்த தனிப்பட்ட வாழ்க்கை போராட்டங்கள் ஒரு பக்கம்னா, ஒரு நடிகரோட செயல்பாடு அவங்க கூட வேலை பார்க்குற சக கலைஞர்களையே பாதிச்சா என்ன ஆகும்?
அது வேற ஒரு நெருக்கடி.
அந்த தொழில் ரீதியான நெருக்கடியைத்தான் 1985ல கமல்ஹாசன் சந்திச்சிருக்கார். சகலகலா வல்லவன் படப்பிடிப்பில ஒரு ஸ்டண்ட் கலைஞரை தாக்கிடாருன்னு வழக்கு.
விஷயம் போலீஸ் கோர்ட்டுன்னு போய் 6 மாசத்துக்கு ஷூட்டிங் நிறுத்தப்பட்டிருக்கு.
என்ன ஆச்சு?
யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பட்ஜெட் படம், பல நூறு தொழிலாளர்களோட உழைப்பு, தயாரிப்பாளரோட முதலீடு
எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு.
ஆமா.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு படப்பிடிப்புல விபத்து நடக்கிறது சகஜம்தானே?
ஆமா, அது நடக்கக்கூடியதுதான்.
ஆனா ஒரு விபத்துக்கும் கிரிமினல் குற்றச்சாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கே. ஒருவேளை அப்போ கமல்ஹாசனோட அந்த நட்சத்திர அந்தஸ்தே அவருக்கு எதிரா திரும்பி இருக்குமா?
நிச்சயமா அந்த வாய்ப்பு இருக்கு.
அதாவது ஒரு சாதாரண ஆளா இருந்தா இது நடந்திருக்காது, பெரிய ஸ்டாருங்கிற திமிர்ல தான் இப்படி செஞ்சாருங்கிற மாதிரியான ஒரு கோபம் இருந்திருக்குமா?
இருக்கலாம். ஒரு நட்சத்திரம் எவ்வளவோ உயரத்துல இருக்கிறாங்களோ அவ்ளோ வேகமா அவங்கள கீழே இழுக்கிறதும் நடக்கும்.
உண்மைதான்.
ஒரு சாதாரண விபத்து ஒரு பெரிய கிரிமினல் வழக்கா மாறுறதுக்கு பின்னாடி தனிப்பட்ட பகை, தொழில் ரீதியான பொறாமைன்னு பல காரணங்கள் இருந்திருக்கலாம்.
தொழில் ரீதியான பாதிப்புங்கிறது சட்டத்தால மட்டும் வர்றதில்லைன்னு காட்டுது அடுத்த சம்பவம். 1986ல சத்யராஜ் மேல வந்த குற்றச்சாட்டு.
ஆமா, ஒரு பிரபல இயக்குனரோட மனைவி கூட அவருக்கு தொடர்புன்னு ஒரு பேச்சு.
இது கோர்ட் வரைக்கும் போகல இல்லையா?
இல்ல. ஆனா இதனால ஷூட்டிங் நின்னதோடு சத்யராஜ் மறுத்த பிறகும் அந்த இயக்குனர் அவரை பகச்சுக்கிட்டாருன்னு குறிப்பு சொல்லுது.
இதுதான் சினிமாவுக்குள்ள நடக்கிற அதிகார அரசியல்.
கரெக்ட். வெளி உலகத்துக்கு தெரியாம ஒருத்தரோட வாய்ப்புகளை இது காலி பண்ணிடும். ஒரு தனிப்பட்ட ஈகோ மோதல் ஒரு நடிகரோட கெரியரையே திசை திருப்பிட முடியும்.
இந்த ரெண்டு சம்பவங்களை விடவும் மோசமான ஒரு தொழில் ரீதியான சரிவை ஒரு நடிகர் சந்திச்சிருக்கார். 1987ல கார்த்திக்.
ஒரு பார்ட்டியில போதைப் பொருள் பயன்படுத்தினதா போலீஸ் ரெய்ட்ல கைது செய்யப்படுறார்.
இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு. ஏன்னா இது ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, சட்டவிரோத செயல்பாடு.
அதோட விளைவு?
இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரே ஒரு நிகழ்வு அவரோட திரையுலக வாழ்க்கையில ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்தியிருக்கு.
அவர் என்ன சொன்னார்?
அவர் அழுதுகுட்டே அது பொய்ன்னு மறுத்தாலும் அவரோட கெரியர் 2 வருஷம் பாதிப்படைஞ்சிருக்கு.
2 வருஷம். ஒரு நடிகர் உச்சத்தில் இருக்கும்போது 2 வருஷங்கிறது ஒரு யுகம் மாதிரி.
உண்மைதான். அதிலிருந்து மீண்டு வர்றது கிட்டத்தட்ட அசாத்தியம். ஏன்னா ஒரு ரசிகன் தன் நாயகனை ஒரு ரோல் மாடலா பாக்குறான்.
ஆமா.
போதைப் பொருள் மாதிரியான குற்றச்சாட்டுகள் அந்த பிம்பத்தை முழுசா உடைச்சிடும். அவர் நிரபராதியா இல்லையாங்கிறத விட இப்படி ஒரு பழியில சிக்கிட்டாரேங்கிற அந்த செய்தி ஏற்படுத்தின சேதாரம் ரொம்ப பெருசு.
அதுதான் அந்த 2 வருட சரிவுக்கு காரணம்.
ஆமா.
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா சர்ச்சைகளுமே சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா, வலியா, இழப்பாதான் இருந்திருக்கு.
நிச்சயமா.
ஆனா ஒரு சர்ச்சை ஒருத்தரோட இமேஜை தலைகீழா மாத்தி அவரை ஒரு ஹீரோவா ஆக்குச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா?
விஜயகாந்த்.
ஆமா, 1988ல விஜயகாந்த் விஷயத்துல அதுதான் நடந்திருக்கு.
இதுதான் இந்த எல்லா சர்ச்சைகள்லயும் ரொம்பவே சுவாரஸ்யமான முரண். ஒரு அரசியல்வாதியோட மகளோட காதல் தொடர்புன்னு ஒரு சர்ச்சை கைது வரைக்கும் போகுது.
ஆனா அது அவருக்கு நெகட்டிவா அமையல.
அமையல. நான் அப்பாவி அப்படின்னு அவர் சொல்லதும் இந்த சம்பவம் தான் அவரை கேப்டன்கிற பிம்பத்துக்கு உயர்த்தியதா இந்த குறிப்புகள் சொல்லுது.
இது எப்படி சாத்தியம்? மத்தவங்கள வீழ்த்தின ஒரு விஷயம் இவரை மட்டும் எப்படி உயர்த்தி இருக்கு?
இது மக்கள் அந்த சர்ச்சையை எப்படி பார்த்தாங்கங்கிறத பொறுத்தது.
ஓகே.
விஜயகாந்த் விஷயத்துல அவர் ஒரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதியால அநியாயமா பழிவாங்கப்படுற ஒரு பாதிக்கப்பட்டவரா பார்க்கப்பட்டார்.
ஒரு அண்டர்டாக் மாதிரி.
கரெக்ட். அந்த அப்பாவி பிம்பம் மக்கள் மத்தியில ஒரு பெரிய அனுதாபத்தை உருவாக்கி அவரை ஒரு பாதுகாவலனா, அநியாயத்தை தட்டி கேக்குற ஒரு கேப்டனா மாத்திருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு சர்ச்சை ஒருத்தரோட அரசியல் பயணத்துக்கே அஸ்திவாரமா அமைய முடியும் போல.
ஆமா, அதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
தனிப்பட்ட உறவு, தொழில் ரீதியான மோதல், சட்ட சிக்கல்னு பார்த்துட்டோம். கடைசியா 1989ல பாக்யராஜ் மேல வந்த குற்றச்சாட்டு முற்றிலும் வேற ரகம்.
ஆமா, இது நிதி சம்பந்தப்பட்டது.
ஒரு தயாரிப்பாளருக்கு பணம் மோசடி செஞ்சிட்டாருன்னு வழக்கு. இது ஒரு கலைஞனோட நேர்மையே கேள்விக்குள்ளாக்குற விஷயம்.
உண்மைதான்.
மத்ததெல்லாம் ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது, இது நம்பகத்தன்மை சம்பந்தப்பட்டது.
பாக்யராஜுக்கு இருந்த இமேஜுக்கு இது ஒரு பெரிய அடி இல்லையா?
ஆமா, ஒரு படைப்பாளியா, குடும்ப படங்களோட இயக்குனரா அவருக்கு இருந்த இமேஜை நேரடியா தாக்குச்சு இந்த சம்பவம். கோர்ட் வரைக்கும் போன இந்த வழக்குல அவர் சொன்னதா குறிப்புல ஒரு வரி இருக்கு.
என்னது? நான் திருடன் இல்லை.
அந்த ஒரு வரியில எவ்வளவு வலி இருக்கு. ஒரு கலைஞர் தன் கலையை தாண்டி தன்னோட நேர்மைய நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
நிச்சயமா. பணம் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் ரொம்ப ஆபத்தானது. அது ஒருத்தரோட புகழ ரொம்ப சுலபமா சிதைச்சிடும்.
அப்போ இந்த 7 சம்பவங்களையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? 80களின் தமிழ் சினிமா வெறும் வெள்ளித்திரையில மட்டும் நடக்கல.
இல்ல.
நிஜ வாழ்க்கையிலயும் பல திருப்பங்கள், நாடகங்கள், துரோகங்கள், எழுச்சிகள்னு ஒரு தனி சினிமாவே ஓடி இருக்கு.
ஆமா, ரஜினியோட தனிப்பட்ட உரிமை போராட்டம், ஜெயலலிதாவோட பிம்ப போர், கமலோட தொழில் நெருக்கடி, விஜயகாந்தோட எதிர்பாராத எழுச்சின்னு
ஒவ்வொன்னும் ஒவ்வொரு கதை.
ஒவ்வொன்னும் அந்த காலகட்டத்தோட சமூக கண்ணாடியா இருக்கு. ஊடகங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு, மக்கள் எதை நம்புனாங்க, ஒரு நட்சத்திரத்தோட விதிய ஒரு செய்தி எப்படி தீர்மானிச்சதுன்னு இது எல்லாத்தையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. திரையிலே நம்மள சிரிக்கவும் அழவும் சிந்திக்கவும் வச்ச இந்த நட்சத்திரங்கள் புகழோட வெளிச்சத்துல இருந்தாலும் அவங்களும் தனிப்பட்ட தாக்குதல்களையும் தொழில் ரீதியான நெருக்கடிகளையும் சந்திச்ச சாதாரண மனிதர்கள்தான்னு இந்த நிகழ்வுகள் நமக்கு நினைவுபடுத்துது.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த குறிப்புகளோட கடைசியில ஸ்கேண்டல்கள், உண்மை பொய்ன்னு இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு ஒரு வதந்தி வந்தா சம்பந்தப்பட்ட நடிகர் ஒரு ட்வீட் போட்டா போதும், இல்ல ஒரு வீடியோ வெளியிட்டா போதும்.
விஷயம் ஒரு சில மணி நேரத்துல முடிஞ்சிருது இல்லையா?
ஆமா, ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி செய்யலாம். ஆனா ஒரு சில பத்திரிகைகள் மட்டும்தான் தகவல்களை கொண்டு சேர்த்த அந்த காலகட்டத்துல அச்சிடப்பட்ட ஒரு வரி ஒருத்தரோட வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கு.
அவங்க தரப்பு விளக்கத்தை சொல்லக்கூட பல நாட்கள் ஆகியிருக்கும்.
அங்க யோசிச்சு பாருங்க.